சொல்கிறது கஷ்டமாக தான் இருக்குது. ஆகஸ்ட் மாதம் வர வெயிலோட தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பேச போகிறோம். வானிலை ஆய்வு மையம் சில விஷயங்களை தெளிவுபடுத்தியிருக்காங்க. இந்த அறையில் உட்காந்து என்னால் வீடியோ பதிவு செய்ய முடியல, அவ்வளவு ஹீட்டு இந்த அறை முழுக்க இருக்குது. இதை சுற்றி இருக்கக்கூடிய சயின்ஸ் என்ன? நீங்கள் எல்லாரும் பெரிய லெவலில் பேசிக்காக சந்திக்கிற பிரச்சனையானது என்னடா மார்ச் மாதத்துலேயே வெயில் இந்த அடி அடிக்குது, மே மாதம்லாம் என்னடா ஆக போகுது அப்படிங்கிற ஒரு இயல்பான கேள்வி உங்களுக்குள்ளே இருந்துச்சுன்னா அதற்கான தர்க்க ரீதியான ரொம்ப எளிய விளக்கத்தை இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். நம்மளை சுற்றி என்ன நடக்குது, நம்மளால் எதுவும் மாற்ற முடியாது, என்ன நடக்குது அப்படிங்கிறத ரொம்ப எளிமையாக புரிஞ்சுக்க ட்ரை பண்ணலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் மக்களே, புவியோட கிழக்கு பகுதி மற்றும் மத்திய பசிபிக் பகுதியில் ஒரு வானிலை மாற்றமானது தொடர்ச்சியாக ஏற்பட்டு கொண்டே இருக்குது. இது ஒரு காலகட்டத்தில் இருக்குது, அதற்கடுத்து வே வேறு வானிலை மாற்றம், அதற்கடுத்து வேறன்னு சொல்லி இந்த வானிலை மாற்றம், அதாவது வானிலையோட அசாதாரணமான போக்கு அந்த பகுதியில் நிலவுதுன்னு சொல்கிறாங்க. அதில் ஒன்னோட பேர் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா எல்னினோ அப்படிங்கிறது ஒன்னோட பேர். இன்னொன்று வானிலை போக்கோட பேர் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா லால்னினா போக்கு அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. இது ரெண்டும் சண்டைக்காரங்க போல, இது இருந்தால் இதற்கு நேர்மாறாக இது இருக்குது, இது இருந்தால் அதற்கு நேர்மாறாக இது இருக்குது. இந்த இரு வானிலை போக்கை நம்ம புரிஞ்சுக்கிட்டாவே நம்மளை சுற்றி என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயம் ரொம்ப தெளிவாக தெரியும். இந்த எல் நினோ அப்படிங்கிறது என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அந்த பகுதி நான் முன்னாடி சொன்னேன் பார்த்தீங்களா, புவியோட கிழக்கு மத்திய க பசிபிக் பகுதியில் வெப்பநிலை கொஞ்சம் சற்று உயருது. இதன் காரணமாக எல் நினோ அப்படிங்கிற ஒரு வானிலை போக்கு உருவாகுது. காற்றோட திசை மாறுபடுது, காற்றோட திசை முழுக்க அந்த பகுதியில் ஹீட்டாக இருக்குது. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஹீட்டு காரணமாக பெரிய லெவலில் வெயிலோட தாக்கம் பெரிய லெவலில் இருக்குது. வெப்ப நிலை வரைக்கும் போகுது, வெப்ப சூறாவளி லெவலுக்கு போகுது அந்த பகுதியில் ஏற்படக்கூடிய மாற்றம் காரணமாக. ஏன் இந்த பகுதியில் இந்த மாதிரி மாற்றங்கள் ஏற்படுது அப்படிங்கிறத கொஞ்சம் பேசிக்காக தெரிஞ்சுக்கிட்டா புவி வெப்பமாயுதல் தான் மிக முக்கியமான காரணம் சொல்கிறாங்க. இந்த எல் நினோ அப்படிங்கிறது வறட்சியோட அறிகுறி அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. எல் நினோ அப்படிங்கிறது ஒரு பகுதியில் இருந்துச்சுன்னா அந்த பகுதியிலேருந்து அந்த பகுதியை விட்டு கிளம்பி போகும்போது, அதாவது ஆரம்பிக்கும் போதுலேருந்து சென்று வரைக்கும் கூட உக்கிரமாக இருக்காது. அந்த எல் நினோ முடியக்கூடிய காலகட்டத்தில் மிக தீவிரமாக வெப்பம் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. ஸோ எல் நினோ அப்படிங்கிறது முடியக்கூடிய காலகட்டத்தில் இருக்குது. இன்னும் கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா லால் நினோ போக்கு உருவாயிரும் சொல்கிறாங்க. ஸோ முடிய போகிற காலகட்டத்தில் இருக்கிறதுனால தான் இவ்வளவு தீவிரமான வெப்பமானது ஏற்பட்டுட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை வானிலை ஆய்வு மையம் சொல்கிறாங்க. ரெண்டாவது என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த எல் நினோ ஆனது உருவாக்கத்திலேருந்து ஒரு ஏழுலேருந்து இருபத்தி நாலு மாதம் இருக்கும்னு சொல்கிறாங்க. பேசிக்காக ரெண்டு வருஷம். நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் எல் நினோ முடியறதுக்கான காலகட்டமாக இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினாறோட வெப்பநிலை லிஸ்ட்டு எல்லாத்தையும் எடுத்து பார்த்தீங்கன்னா மிக தீவிரமான வெப்பம் இருந்திருக்கும் அந்த பகுதியில். அதன் காரணமாக அந்த ரெண்டாயிரத்தி பதினாலே நமக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஆண்டாக இருந்துச்சு. ஏன்னா வெயில் போடு போடுன்னு போடுது, போன வருஷம் கூட இப்படி இல்லையான்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா போன வருஷம் வேற போக்கு இருந்திருக்கும், இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எல்னினோ இருந்திருக்கும், அல்லது இந்த வருஷம் எல்னினோ ஆரம்பிச்சிருக்கும். ஸோ இந்த சுழற்சியானது அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா நடக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க.
எல்னினோ அப்படிங்கிறது வெப்பத்தை கொடுக்குற மாதிரி, லால்னினோ அப்படிங்கிறது குளிர்ச்சி அதிகமாக கொடுக்கும், மழை அதிகமாக கொடுக்கும். எல்னினோ காலகட்டத்தில் சராசரியான கோடை மழை மட்டும்தான் இருக்குமே தவிர, சராசரிக்கு குறைவாக இருக்குமே தவிர சராசரியை விட்டு அதிகமாக இருக்காது அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. ஸோ எல்னினோ முடியக்கூடிய காலகட்டத்தில் நம்ம இருக்கிறதுனால நம்ம இவ்வளவு பெரிய வெப்பத்தை தாங்க வேண்டிய தேவை இருக்குது. இன்னும் கொஞ்ச நாளில் வெப்ப அலை சார்ந்த விஷயமும் வீசும் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. வெப்ப அலை அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாதுங்க. ஒரு மாநிலத்தில் ரெண்டு வேறான நகரத்தை எடுத்துப்பாங்க. நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையானது ரெண்டு இருவேறு நகரங்கள்லையும் ஒரு மாநிலத்தில் பதிவாயிருந்தால் அந்த மாநிலத்தில் வெப்ப அலை வீசுது அப்படிங்கிற விஷயத்தை வானிலை ஆய்வு மையம் சொல்லும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த இருவேறான நகரங்களில் சராசரி, அதாவது முப்பது இந்த ஏரியாவில் வந்து செல்சியஸ் வெப்பநிலை இருக்கும் அப்படிங்கிறது முப்பதுன்னு ஒரு கணக்கு வச்சுக்கிட்டா ஒரு நாலு முப்பத்தி நாலு புள்ளி அஞ்சு இருந்துச்சுனாலும் அந்த இருவேறான நகரங்களில் ஒரு நாலு புள்ளி அஞ்சு டிகிரி செல்சியஸ் வெப்பம் அதிகமாக இருந்தாலும் அந்த பகுதியில் வெப்ப அலை வீசுது அப்படிங்கிற விஷயத்தை வானிலை ஆய்வு மையம் முடிவு பண்ணுவாங்க. அது அடிப்படையில் புவி மத்திய ரேகை அடிப்படையில் இருக்கக்கூடிய அந்த வானிலை மாற்றம் காரணமாக தான், அந்த வானிலை போக்கு காரணமாக தான், வானிலை மாற்றம் கூட சொல்லக்கூடாது, வானிலை போக்கு காரணமாக தான் இவ்வளவு பெரிய வெயிலை நம்ம எதிர்கொள்ள வேண்டியது இருக்குது. இதை பற்றி பெரிய லெவலில் ஆய்வு பண்ணுறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஆகஸ்ட் வரைக்கும் இதோட தாக்கம் அதிகமாக இருக்கும், மே மாதத்துலாம் பார்த்தீங்கன்னா வெப்பலை வீசும் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. அடுத்த ஆண்டு இப்படி அமையாது. அடுத்த ஆண்டு ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா லால்னினா போக்கு வந்துடும். லால்னினா போக்கு வந்ததுனால இவ்வளவு தீவிரமான வெப்பம் தடுக்கப்படும். இந்த சுழற்சியானது ரெண்டாயிரத்தி பதினாறில் நம்ம கடைசியாக சந்தித்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இப்போ மிக தீவிரமாக நம்ம சந்திக்கிறோம். இந்த சுழற்சி அடுத்ததாக வந்து லால்னினா போக்குக்கு அப்புறம் மீண்டும் வரும் சொல்கிறாங்க. இந்த உக்கிரமான வெப்பம் அப்போ இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ கம்பேரிட்டிவ்லி பார்த்தீங்கன்னா போன வருஷத்தோட இந்த வருஷம் வெப்பம் அதிகமாக தான் இருக்கும். வெப்ப அலை வீசும், வெப்ப சூறாவளிகள் உருவாகும். ஏன்னா அந்த வானிலை போக்கு காரணமாக இவ்வளோ பெரிய விஷயங்கள் உலகத்தில் நடக்குது. இதை பற்றி பெரிய லெவலில் ரிசர்ச் பண்ணுற பூ உலக நண்பர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, புவி வெப்பமாயுதல் தான் இதற்கு காரணம் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. அதை நம்மளால் தடுக்க முடியுமா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா எல்லாரும் சேர்ந்து இருக்கக்கூடிய முயற்சியாக இருக்குது. ஆனால் வெப்பம் அதிகமாகிறதுக்கு இந்த வானிலை போக்கு தான் காரணம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டு இந்த வீடியோவை என் பண்ணிக்கிறேன். முடிஞ்ச அளவு சேஃபாக இருங்க, வெயிலில் வெளியே போகாதீங்க. இதுதான் நம்மளால் பண்ண முடியும், வேறு எதுவும் நம்மளால் பண்ண முடியுமா அப்படிங்கிறது நமக்கு தெரியலை. முடிஞ்ச அளவு சேஃபாக இருங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இந்த வீடியோவை என் பண்ணிக்கிறேன். நம்மளை சுற்றி இதுதான் நடக்குது அப்படிங்கிற அறியாமை இந்த வீடியோ நீக்கியிருக்கும் அப்படிங்கிறது என் நம்பிக்கையாக இருக்குது. அதை சொல்லிட்டு வீடியோ என் பண்ணிக்கிறேன். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.